சென்னை பூந்தமல்லி அடுத்து ஸ்ரீ ஊத்துக்காட்டு எல்லையம்மன் கோவிலில் பத்தாம் நாள் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. தீமிதி திருவிழாவை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வன்னியர்கள் சார்பாக கோவில் தர்மகத்தா பூவை ஞானம் முன்னிலையில் வழங்கப்பட்டது. இதில் பூந்தமல்லி பாமக முன்னாள் நகர செயலாளர் பொன்னுசாமி, தயாளன், எம். ரவி, முருகன், அன்பரசு, வீர ரமேஷ், நாமதேவன், ஆனந்தன், வினோத்குமார், தீனதயாளன் மற்றும் விழா குழுவினர் மற்றும் பக்த கோடிகள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.